வணக்க மக்களே, உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முதல்வர் ஸ்டாலினோட ரியாக்ஷன் இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி பாஜக மற்றும் tvk ரொம்பவே அப்செட்ல இருக்காங்களாமா. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கரூர்ல கடந்த மாதம் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்துட்டாங்க. இந்த சம்பவம் நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்துச்சு. இதனைத் தொடர்ந்து கரூர் கூட்ட நெரிசல் மற்றும் அரசியல் கட்சிகள் நடத்தும் ரோட் ஷோக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரி சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ் அப்படின்றவர் சென்னை ஹைகோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருந்தாரு. இந்த வழக்கை விசாரிச்ச ஹைகோர்ட் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அசரா கர்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிச்சு உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த உத்தரவுக்கு எதிராக தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு செஞ்சிருப்பாரு. இதே மாதிரி கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரும் கூட சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல ரிட் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க கோரியோ பாஜக மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த மனுக்கள் அனைத்துமே சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீதிபதி மகேஸ்வரி ஆஞ்சரியா ஆகியோர் அடங்கிய அமர்வுல விசாரிக்கப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில கரூர் கூட்ட நெரிசலை சிபிஐ விசாரிக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த மனுக்கள் சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருக்காங்க. சிபிஐ நடத்தும் விசாரணையை கண்காணிக்க ஒரு சிறப்பு குழு அமைக்கப்படும். அந்த குழுக்கு ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமை தாங்குவார். அந்த குழுவுல 2 IPS அதிகாரிகள் இடம்பெறுவாங்க. இந்த சிறப்பு குழு சிபிஐ மேற்கொள்ளும் விசாரணையை தொடர்ந்து கண்காணிப்பாங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. சிபிஐ கோரிய மனு தாக்கல்ல மிகப்பெரிய மோசடியை உச்சநீதிமன்ற கருத்துல கொள்ள வேண்டும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்பில் முறையிடப்பட்டிருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல சம்பவம் குறித்து மோசடியா மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. உண்மையா இருக்கிற பட்சத்துல அதை கருத்துல கொள்வோம் அப்படின்னு நீதிமன்ற அமர்வும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பால திமுகவுக்கு பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு பல பேரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா தீர்ப்பு வந்த உடனே ஸ்டாலின் அவர்கள் தனக்கு நெருக்கமானவர்கள் கிட்ட இது குறித்து ஆலோசனை மேற்கொண்டிருக்காரு. அதோட ரொம்ப இயல்பாதான் இந்த விஷயத்த ஸ்டாலின் எடுத்துக்கொண்டதா சொல்லப்படுது. இந்த வழக்குல தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு கருத்து கூட உச்சநீதிமன்றம் சொல்லல அப்படின்றதையும் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியிருக்காராமா. அதோட சிபிஐக்கு வழக்கு போனதால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்காராமா. நம்ம சிட் விசாரிச்சு என்ன அறிக்கை கொடுத்தாலும் பிரச்சனை தான் பண்ணுவாங்க, அதனால சிபிஐ அவங்க போக்குல விசாரிச்சு அறிக்கை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிருக்காரா முதல்வர் ஸ்டாலின். முதல்வரோட இந்த பாசிட்டிவ் ரியாக்ஷனை பார்த்து பாஜக மற்றும் tvk அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.